எனது அன்பு குழந்தையே எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்னால் சமாளிக்க முடியவில்லையே என்று புலம்பாதே பிரச்சனைகள் துயரங்கள் சந்தோஷம் செல்வம் அதிகாரம் எதுவாயினும் அவை அனைத்தையும் கடந்து போகதான் வேண்டும் ஏனென்றால் இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல நம்பிக்கையோடு இரு உனது எண்ணங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும் சந்தேகமே வேண்டாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும்போது தைரியத்தை இழந்துவிடாதே நீ நம்பிக்கை இழந்ததால்தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக தெரிகிறது எதை பற்றியும் கவலை கொள்ளாதே தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன்வைத்துக்கொள் உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய் உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து நான் இருக்கிறேன் நான் துணை நிற்பேன் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையை நினைத்து பயப்படாதே உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள் நீ எந்நேரமும் கவலைகளாலும் ரக்தியாலும் மூழ்கியே இருப்பதால்தான் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகிறது எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமோ என்று அருவிகளும் காலையில் பூத்து மாலையில் வாடிவிடுவோமோ என்று மலர்களும் வருந்துவதில்லை வீழ்ந்த அருவியே அகண்ட ஆறாக நம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவநதியாக ஓடுகிறது ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள்தான் இறைவனடி சேருகிறது எனவே நான் அடிக்கடி கூறுவது இங்கு எதுவும் நிரந்தரமல்ல எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு நீ விளக்கம் அளிக்க முடியாது சிலர் உன்னை திமிர் பிடித்தவர் கெட்ட எண்ணம் உடையவர் என்றும் சிலர் என்னை அற்புதமானவர் அன்பானவர் என்றும் கூறுவார்கள் யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு உன் உழைப்பு என்றும் வீணாகாது வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமே ஆனால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளில் இருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே கொள்ளாதே உனக்கு தேவையற்ற வீண் சொற்களை மனதில் இருந்து அழித்துவிடு அச்சொற்களை உன் மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் உன்னோடு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு சகித்து கொள்ள முயற்சி செய் எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு எதுவும் நிரந்தரம் இல்லை எல்லாம் ஒரு நாள் மாறும் என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி நிற்பேன் ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய் கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய் ஆனால் காலங்கள் பல கடந்து பலமுறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன் நினைத்து பார் எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய் ஓடிக்கொண்டே இருந்தாய் கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன் நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய் இதை நினைவில் நிறுத்திக்கொள் பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் ஒப்படைத்து என்னை விடாமல் பூஜித்து கொண்டு இருக்கிறாய் உன்னை வழிநடத்தும் ஆசான் நான் உன்னை வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்துவது எனது கடமை நான் இருக்கின்றேன் நம்பிக்கை எழுந்து விடாதே அனைத்தும் என்னையே சேரும் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு உனது கர்ம பலன்களை விளக்கி உன்னை வாழ வைப்பது எனது பொறுப்பு பொறுமையாக இரு நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடங்களிலெல்லாம் பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன் நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் உன் மனம் போக்கு போக்கில் சுதந்திரமாக நடந்து அவற்றை தட்டி கழித்து விடுகிறாய் பலனை நீ அடைய முடிவதில்லை உன் விருப்பப்படி நடக்கவும் செய்யவும் வாழவும் நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் அதனால்தான் என் செய்கைகளை புரிந்து கொள்ளாமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிகிறது இந்த சுதந்திர உணர்வுதான் உன்னை இந்த இந்தளவு கீழே இறங்கி வைத்துவிட்டது கீழே இறங்கிவிட்டோமே என்று நீ வருத்தப்படுகிறாய் கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் உனது இரக்கமுள்ள குணம் பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற உன்னத மனோபாவம் இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகியாத மனம் இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால்தான் கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கிறாய் கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும் கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என நினைக்கிறாய் உன்னை நல்லவர்கள் இப்படித்தான் புலம்புகிறார்கள் இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகிற விஷயமல்ல காலம் காலமாய் நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைதான் நான் உன்னிடம் முழுமையாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும் ஏனென்றால் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும் கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடமேது இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம் நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன் இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வர தயாராக இருக்கிறது இந்த நேரத்தில் நீ வேகமாக செயல்பட வேண்டும் நிறைய சிந்தனை செய்ய வேண்டும் என் குழந்தையே உனது கோரிக்கைகளை நான் கேட்டுக்கொண்டேதான் இருக்கின்றேன் சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நீ நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் இவைகளை பின்பற்று நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை இயல்பாக வாழ் எல்லாம் நன்மைக்கே ஓம் ஸ்ரீ சாய்ராம்